நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய மாஸ் ஹீரோவா இருக்க Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தை கொண்டாடுற வகையில இந்த வாரம் Thala Thalapathy Hits ரவுண்ட் நடக்குது. இதற்கு டைரக்டர் KS Ravikumar அவர்கள் முக்கியமான சிறப்பு விருந்தினரா வந்திருக்க அவர் கூட KPY Deena, master Mahendran, Pavani மற்றும் அமீர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே Thalapathy Vijay மற்றும் தல அஜித்தினுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல எத்தனையோ திறமையான போட்டியாளர்கள் அற்புதமா பாடி அசத்தியிருந்தாலும் இதுல ஒருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்ததுனால இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த KS Ravikumar அவர்களே ரொம்பவே வாதாடி அவருக்கு கோல்டன் ஷவர் வாங்கி தந்திருந்தாரு. அந்த வகையில நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி அதிக முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல தளபதி விஜயினுடைய அழகிய தமிழ் மகன் படத்துல ஏ ரஹ்மானோட இசையில ஏ ரஹ்மான் அவர்களே பாடி அசத்திய எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கு என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய கம்பீர குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடிய சக்தி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தை தெறிக்க விட்டு அங்க இருந்த எல்லாரையுமே ஆட்டம் போட வச்சிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்களான Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் உண்மையிலேயே இது ஒரு ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸா இருந்ததுன்னு சொல்லி பாராட்ட, அதை தொடர்ந்து இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த KS Ravikumar அவர்கள் லைவ்ல நான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்ததே இல்ல, இவங்களுக்கு முதல்ல கண்டிப்பா கோல்டன் ஷவர் கொடுத்தே ஆகணும்னு அங்க இருக்க நடுவர்கள் கிட்ட வாதாடி கோல்டன் ஷவர் வாங்கி தந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்த சூப்பரா பாடி அசத்துற ஸ்ருதியை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Thala Thalapathy Hits ரவுண்ட்ல KS Ravikumar அவர்களை எழுந்து நின்று அவங்கள பாராட்டுற அளவுக்கு கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.